வணக்கம், என் பேர் ஜெயந்த். நான் ஒரு பாக்கிட்ஸ் மாணவன். நூறு சதவீதம் வாக்களிப்பதை தமிழ் உங்களுக்காக ஒரு பாடல். நன்றி. தேர்தல் ஆணையம். ஓட்டு போடு, ஓட்டு போடு, நம்ம நாடு முன்னேற ஓட்டு போடு. வெட்டு போடு, வெட்டு போடு, ஜனநாயகம் வெல்ல வெட்டு போடு. உலகின் பெரிய தேர்தல் இது, உங்க உரிமையை நாட்ட மறக்காதீங்க. தேர்தல் என்னும் தேசத்திலே ஓட்டு போட்டா ராஜாங்க. ஓட்டு போடு, ஓட்டு போடு, நம்ம நாடு முன்னேற ஓட்டு போடு. வெட்டு போடு, வெட்டு போடு, ஜனநாயகம் வெல்ல வெட்டு போடு. கட்சி பணத்தை பார்க்காதீங்க, கண்ணியமுள்ளோரை தேர்ந்தெடுங்க. உங்க குறிகளை அவையில் எடுத்து கூறும் ஒரு நல்லோரை பார்த்து தேர்ந்தெடுங்க. ஓட்டு போடு, ஓட்டு போடு, நம்ம நாடு முன்னேற ஓட்டு போடு. வெட்டு போடு, வெட்டு போடு, ஜனநாயகம் வெல்ல வெட்டு போடு. தேர்தல் அன்று தெருவில் வந்து ஓட்டு போட்டா நீதான் கெத்து. தேர்தல் அன்று வீட்டுக்குள்ளே முடங்கி கிடந்தா நீயும் வெத்து. வீட்டுக்குள்ளே முடங்காதீங்க, ஜனநாயக காலை உடைக்காதீங்க. ஓட்டு போடு, ஓட்டு போடு, நம்ம நாடு முன்னேற ஓட்டு போடு. வெட்டு போடு, வெட்டு போடு, ஜனநாயகம் வெல்ல வெட்டு போடு. பதினெட்டு வயசு முடிஞ்சிடுச்சா, பக்குவம் வந்தாச்சு ஓட்டு போட. இளைஞர் எல்லாம் முயற்சி கொண்டு எழுந்து வாங்க ஓட்டு போட. தாயகம் காப்பது உன் கடமை, உன் ஓட்டு என்பது உன் உரிமை. ஓட்டு போடு, ஓட்டு போடு, நம்ம நாடு முன்னேற ஓட்டு போடு. வெட்டு போடு, வெட்டு போடு, ஜனநாயகம் வெல்ல வெட்டு போடு. புகார்கள் ஏதும் உனக்கிருந்தா சிவிஜி சைடில் பதிவிறக்கு. தேர்தல் ஆணையம் சொன்னபடி செய்தால் அடையலாம் வெற்றி படி. ஓட்டு போடு, ஓட்டு போடு, நம்ம நாடு முன்னேற ஓட்டு போடு. வெட்டு போடு, வெட்டு போடு, ஜனநாயகம் வெல்ல வெட்டு போடு. நூறு சதவீதம் ஓட்டு போட்டு நாடு நலம் பெற வழிகாட்டு. குடவோலை தந்தது தமிழினமே, எங்க குலமென்னும் நாடும் வழிபாடு. ஓட்டு போடு, ஓட்டு போடு, நம்ம நாடு முன்னேற ஓட்டு போடு. வெட்டு போடு, வெட்டு போடு, ஜனநாயகம் வெல்ல வெட்டு போடு. நன்றி, வணக்கம்.
ரெண்டு வாட்டி.